அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, நமக்கு யாராச்சும் ஒரு பொருளாலோ அல்லது பணத்தாலோ அல்லது வேறு ஏதோ ஒரு விஷயத்தினால ஒரு அநியாயம் செஞ்சிட்டோம்னு சொன்னால் நம்ம எந்த அளவுக்கு கோவப்படுவோம்? அவன் கோவப்பட்டு அடிக்கிறது, மற்ற விஷயத்தை, அதாவது அநியாயம் செஞ்சிட்டானே, கூட இருந்து இப்படி ஏமாற்றிட்டானே அப்படிங்கிற நம்ம எப்படியெல்லாம் கோவப்பட்டு என்னெல்லாம் செய்வோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், யார் ஒருவர் அநியாயம் செய்தாரோ அவருக்காக உதவி செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது எப்படி அவர் அநியாயம் செஞ்சிட்டார், எப்படி உதவி செய்கிறது அப்படின்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அநியாயம் செஞ்சது தப்புப்பா, இதை அநியாயம் செய்தவர் சொர்க்கத்து நுழைய வேண்டும் என்பதற்காக இதெல்லாம் தப்பு, தப்பான விஷயம், இப்படிலாம் செய்யக்கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது இப்படிங்கிற விஷயத்தை சொல்லி உதவி செய்யுங்க அவர் சொர்க்கத்து நுழைவதற்காக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம் உலகத்தில் வாழும் காலத்தில் யாரையும் ஏமாற்றாமல் நியாயமான முறையில் இருப்பதற்கும், நாம் வாழ்க்கையில் யாரிடத்திலும் ஏமாறாமல் நியாயமாக இருப்பதற்கும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.